परमेभ्यो मन्ने ओम ह्रीं माङ्गल्यदेवतायै नमो नमः। आवाह्यावाहनादि सर्वोपचारैः सम्पूज्य अर्घ्यं दत्त्वा फलं निवेद्य कर्पूरनीराञ्जनं कृत्वा श्रीसूक्तजपकर्मणि सर्वेभ्यो ब्राह्मणेभ्यो नमः। महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। माङ्गल्य देवतायै नमो नमः। गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामस्रवत्तं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्री महागणपतये नमः। हिरण्यवर्णां हरिणीं चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामस्वं पुरुषाणहम् अश्वपूर्वामृतमध्यामस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीमुपक्वये श्रीमादेवी जुषतां तां सोऽस्मितां हिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्पायां जुहोति। एकाहुतिः आत्मा वहन्तु हरयः सचेतसस्वेदैरस्वैः सह केतुमद्भिः वादाधिदै बलवद्भिर्मनोज्रवैरायागि शीघ्रं मम हव्याय सर्वो मध्ये गणकजिह्वायां जुहोति। एकाहुतिः अयं कुमारो जरान्धयतु दीर्घमायुः यस्मै प्रत्यायायुर्वर्चो यशो बलं मध्ये गणकजिह्वायां जुहोति। राजा शर्मणः पुत्राय अर्जुन शर्मणे वराय आङ्गीरसस्य बार्हस्पत्य भारद्वाज त्रयार्षेय प्रबलान्वित आङ्गीरस गोत्रोद्भवस्य सोमुख महाराज शर्मणः नप्त्रीं वृषभ महाराज पौत्रीं द्रौपम महाराज पुत्रीं द्रौपदी नाम्नीम् इमां कन्याम् आत्रेय अर्चनान्वित सावास्य त्रयोर्षेय प्रबलान्वित आत्रेय गोत्रोद्भवस्य चन्दन महाराज नप्त्राय चित्रवीर्य चर्मणः पौत्राय पाण्डु महाराज चर्मणः पुत्राय धर्म अर्जुन चर्मणे वराय आङ्गीरसस्य बार्हस्पत्य भारद्वाज त्रयार्षेय प्रबलान्वित आङ्गीरस गोत्रोद्भवाय सोमुख महाराज धर्मणः नप्त्रीं वृषभ महाराज।
மெய்யன்பர்களே, நமது திருபுவனம் பட்டக்கார தெருவில் அமைந்து மேலப்பட்டக்கார தெருவில் அமைந்து நமக்கெல்லாம் வேண்டியோருக்கு வேண்டியன வேண்டியவாறே அருள்பாலித்து வரும் ஸ்ரீ திரௌபதி அம்பிகையினுடைய தீபதி திருவிழாவை முன்னிட்டு கணபதி ஹோமம் கொடியேற்றத்துடன் கூட திருவிழாவானது துவங்க பெற்று இன்றைய தினம் திருக்கல்யாண வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாங்கல்ய பூஜையெல்லாம் நிறைவுற்று இப்பொழுது பிரவரம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய ஒரு கல்யாணம்னா என்ன படிப்பாங்கன்னா, நம்மளுடைய தாத்தா யாரு, நம்ம எந்த குலத்திலிருந்து வந்தோம், நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய குலம் என்ன அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த பிரவரம். திரௌபதிக்கும் அர்ஜுனருக்கும் ரெண்டு பேருக்கும் நம்ம எந்த வழியிலேருந்து வந்தாங்க அப்படின்னு இப்ப பிரவரத்தை படிச்சாரு. பிரவரத்துக்கு அடுத்தது திருமாங்கல்ய தாரணம் அப்படின்னு சொல்றோம். யாருக்கெல்லாம் நமக்கு வீட்டுல நல்ல விசேஷங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கணும், நமக்கு மங்கள காரியங்கள் தடைகள்லாம் நீங்கி தோஷங்கள் எல்லாம் நீங்கி வியாபாரங்கள் அபிவிருத்தி ஆகணும், உத்தியோக அபிவிருத்தி, விவசாயங்கள் அபிவிருத்தி ஆகணும், எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், குலதெய்வத்தினுடைய அம்பிகையினுடைய திருவருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். நித்யஸ்ரீ, நித்தியமங்கலம், நித்யானந்தம் என்று சொல்லக்கூடிய அனைத்து சுப வைபவங்களும் எல்லாருக்கும் நடந்து எல்லாருக்கும் அம்பிகையினுடைய பேரருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, அகல்யா திரௌபதி சீதா தாரா மண்டோதரி ததா பஞ்சகன்யா ஸ்மரே நித்யம் சர்வபாப விநாசனம் என்று நம்மளது சாஸ்திரங்கள் எல்லாம் கூறுகின்றது. அகல்யா, திரௌபதி, சீதா, தாரா, மண்டோதரி இந்த 5 பேரை யார் ஸ்மரணம் செய்ய யார் தியானிக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லா பாவங்களும் விநாசனாகும், நிவர்த்தியாகும் என்று நமது புராணங்கள் எல்லாம் கூறுகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் நமக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பு. நாம் முன்னோர்கள் செய்த தவப்பயனினாலே இன்றைய தினம் திருக்கல்யாண வைபவங்கள் எல்லோரும் கண்டுகளித்து எல்லா விதமான மங்களங்களும் சௌக்கியங்களும் பெற்றுள்ளுமாறு வேண்டுகிறோம். ஓம் நம பார்வதி பதஜே.
ஹர மகாதேவா.
வாத்திய வாசிங்க.
ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷு மாங்கல்யம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்துநானேன லோகசங்கரஹே லோகசங்கரதத்வதம். ஆதித்யானாம் வா ஏதத்ரூபம் யல்லாஜேர்ஜுஹோதி ஆதித்யானேவ தத்ப்ரீணாதி. லாஜேர்ஜுஹோதி ஆதித்யானாம் வா ஏதத்ரூபம்